Hello students, welcome to Bright Academy channel. நான் உங்கள் பிரகாஷ். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் இப்போ வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது பள்ளி கல்லூரிகள் திறப்பு தள்ளி வைப்பு அப்படிங்கிறத இன்றைக்கி காலையிலேருந்து ஹாட் நியூஸாக ஓடிட்டே இருக்குது. ஸோ அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா தொற்று பாதிப்பு அதிகரிக்கும் என்பதால் தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகளை டிசம்பர் மாதத்துக்கு பின்னர் திறக்க மாநில அரசு முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள். ஸோ மாநில அரசு என்ன பண்ணியிருக்காங்களா, டிசம்பருக்கு அப்புறம் திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான முடிவுகள் எடுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா, மாணவர்கள் ஸ்கூலுக்கு வந்தாங்க அப்படின்னா ஒரே இடத்துல அதிகமான மாணவர்கள் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு பள்ளிகளை டிசம்பருக்கு அப்புறம் திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான முடிவுகள் எடுத்திருக்காங்க. ஸோ அப்போ இதுக்கடுத்து அதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். ஸோ கூடிய விரைவில் இதோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெளியே வந்துடும் அப்படிங்கிறதான் விஷயம். ஸோ அது எல்லாத்துக்கும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருங்க. நவம்பர் சிக்ஸ்டீன் ஸ்கூல் ரீஓப்பன் அப்படிங்கிறது இல்லைன்றது நம்மளுக்கு ஒரு ஃபிஃப்டி அல்லது சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கிட்ட கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அஃபிஷியலாக இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நூறு சதவீதம் நம்மளுக்கு உண்மையான நியூஸ் வந்துடும். ஸோ வெயிட் பண்ணிகிட்டே இருக்கலாம். Thank you students.